மாப்பிள, இந்த மாதிரி நான் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு.
ஆமா ஆமா, இந்த மாதிரி சாப்பாட பார்த்து ரொம்ப நாளாச்சுல, அதான் பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு.
என்னம்மா இது?
ஏன்பா இங்கேயே தங்கி தின்னுட்டு இருக்கிற மத்தவங்களுக்கு தான் கேவலத்தை பத்தி தெரியலனா நீங்களும் அப்படி நடந்துக்கணும்.
என்னம்மா சொல்ற?
என்னவா, நம்ம குடும்பத்தாரும் நம்ம குடும்பத்தை சேர்ந்த சொந்தக்காரங்களும் இப்படி ஒன்னா உட்கார்ந்து தின்னுகிட்டு இருந்தா என் மாமனார் மாமியார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
அம்மா, நாங்க வந்த உடனே புறப்பட்டுட்டோம். உன் மாமனார் தான் ஒரு வேளையாவது சாப்பிட்டுட்டு போனோம்னு வற்புறுத்தி சொன்னாரு.
அவங்க கௌரவத்தை காப்பாத்திக்க அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க. நம்ம கௌரவத்தை காப்பாத்திக்கணும்னா எங்களுக்கு வேலை இருக்கு வெட்டி இருக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இப்படித்தான் உங்க பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே என் மாமனார் அவங்கள பார்த்து இங்கேயே இருங்கன்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். சொன்னாதே போதும்னு அவங்க பர்மனண்டா இங்கேயே பட்டறை போட்டாங்க. அவங்க சமையல்காரவங்க, அதை விட பெருந்தன்மை அங்க எதிர்பார்க்கலாமோ? தொழில வச்சுதானே புத்தியும் இருக்கும். ஏன் நீங்க மட்டும் என்ன கலெக்டர் உத்தியோகமா பாக்குறீங்க? நவ்வாலனா கரிச்சனை சீட்டு விக்கிறவர் தானே, உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து வந்துரும் பெருந்தன்மை? ஐயோ ஐயோ, இது என்ன அசிங்கம்! ஒரு பொண்ணை கொடுத்துட்டு குடும்பமே அங்க உட்கார்ந்து தின்னுகிட்டு இருக்குன்னு ஊரே காரி துப்பம்பா. தின்னுபிட்டு நீங்க போயிடுவீங்க, இங்க இருக்கிறவங்க ஏன் தலைய போட்டு உருட்டுவாங்க.
அம்மாடி, உன் தலையோ கௌரவமோ உருளாத அளவுக்கு இனிமே நாங்க நடந்துக்கிறோமா? உனக்கு இவ்வளவு ரோஷம் இருக்கிறத பார்த்து நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். என்ன இருந்தாலும் நீ எங்க பொண்ணு இல்லையா ராஜா? ஏன் இன்னும் என்ன போதும், எழுந்துருங்க எழுந்துருங்க.
பணக்கார வீட்டு மருமகளே, அப்பாவை பார்த்து என்ன சொன்ன? நவ்வாலடாவுக்கு அர்ச்சனை சீட்டு விக்கிறவரன்னா? இவ்வளவு பெரிய குடும்பத்துல வாழ்க்கை பணம் உனக்கு அதிர்ஷ்ட சீட்டு விழுந்துச்சே, அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? இத்தனை காலமும் அம்பாளுடைய அர்ச்சனை சீட்டை அப்பா வித்த புண்ணியம் தாண்டி அறிவு கட்ட முண்டம்.
வா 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 வா, எனக்காக வா, நான் உனக்காக வா, என்னை காண வா, என்னில் உன்னை காண வா வா வா, எனக்காக வா, நான் உனக்காக வா, என்னை காண வா, என்னில் உன்னை காண வா வா வா.
எனக்காகவா நான் உனக்காகவா, என்னை காணவா என்னில் உன்னை காணவா வா வா, எனக்காகவா நான் உனக்காகவா.
இளவேனில் நிலவே காய, இருமீன்கள் கண்ணில் மேய. இளவேனில் நிலவே காய, இருமீன்கள் கண்ணில் மேய. இளமேனி தோளில் சாய, இதழோரம் தேனும் பாய, இதழோரம் தேனும் பாய. எனக்காக வா, உனக்காக வா.
தழுவாத தேகம் கண்டு தணியாத தாகம் கொண்டு, தழுவாத தேகம் கண்டு தணியாத தாகம் கொண்டு, தணல் மீது புழுவோ என்று தவிக்கின்ற உள்ளம் ரெண்டு, தவிக்கின்ற உள்ளம் ரெண்டு. எனக்காகவா நான் உனக்காகவா.
மலர் மீது பனி தூங்க, மரம் மீது கனி தூங்க. மலர் மீது பனி தூங்க, மரம் மீது கனி தூங்க.
மலை மீது முகில் தூங்க, மடி மீது நீ தூங்க. மலை மீது முகில் தூங்க, மடி மீது நீ தூங்க. வா, வா, வா.
நீராட நதியாயில்லை,
நிழல் தேட இடமாயில்லை,
பசியார உணவாயில்லை,
பகிர்ந்துண்ண துணையாயில்லை.
எனக்காக வா, உனக்காக வா, என்னை காணவா, என்னில் உன்னை காணவா, வா, வா. எனக்காக வா, நான் உனக்காக வா.
ஜானகி, நீ கேள்விப்பட்டதில்ல? கோடி ஒரு வெள்ளைக்கு, குமரி ஒரு புள்ளைக்கு, ரெண்டுக்கும் அவ்வளவு தாண்டி மவுசு. ஜாக்கிரதை.
என்னங்க,
வாங்க. என்ன விஷயம்?
அது அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சூழ்நிலையில நான் அதை உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
அப்படியா? என்னது?
வந்து அதாவது நீங்க என்னுடைய மனைவிக்கு தமக்கு தான். ஆனா நான் உங்களை என்னுடைய தாயாவும் தமக்கையாவும் நினைச்சுதான் என் மனசுல உள்ளதை வெளிப்படையா கேட்க வந்திருக்கேன்.
நல்லா கேளுங்க.
நான் உங்க தங்கைக்கு தாலி கட்டின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு புருஷனா நடந்துக்க எப்படி எப்படியோ முயற்சி பண்றேன். ஆனா அவ ஒரு நாளாவது எனக்கு மனைவியா நடந்துக்க மாட்டேங்கிறா. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது, சொல்லுங்க.
பொறுத்து பொறுத்து பார்த்து எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே அப்படின்னு ஒரே குழப்பமாயி அவ உணர்ச்சியில ஏதாவது கோளாறு இருக்குமோன்னு சந்தேகப்பட்டு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன். அதுல இருந்து என்ன தெரிய வந்ததுன்னா, அவ மரக்கட்டை இல்ல, அவளுக்கு எல்லா விதமான உணர்ச்சிகளும் இருக்குன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறமும் அவ என்கிட்ட நடந்துக்கிறத பார்த்தா யாராவது லேடி டாக்டர் கிட்ட அழைச்சுக்கிட்டு போய் அவ உடம்புல ஏதாவது கோளாறு இருக்குமோன்னு.
எந்த விதமான கோளாறும் கிடையாது. அவளை எந்த டாக்டர் கிட்டயும் அழைச்சிக்கிட்டு போக வேண்டாம்.
அது எப்படி நீங்க அவ்வளவு தீர்மானமா?
என்னங்க, நான் அவளுக்கு அக்கா இல்லையா? சித்தாட கட்ட தெரியாத பருவத்தில இருந்து பாவாடை புடவை வரைக்கும் நான் அவளுக்கு கட்டி விட்டவளாச்சே, எனக்கு தெரியாதா? அப்படி ஒண்ணும் இல்லைங்க. நீங்க இதை பத்தி என்கிட்ட முன்னாலேயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவகிட்ட பேசி சரி பண்ணிருப்பேனே.
அது எப்படிங்க இந்த மாதிரி விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் உங்ககிட்ட எல்லாம் தானா சரியா போயிடும் சரியா போயிடுன்னு தான் இவ்வளவு நாளா.
இனிமே சரியா போயிடுங்க.
சரி, நீங்க சொன்னா சார் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், பாத்துங்க.
ஏம்மா ஏன் இப்படி?
ஏன் இப்படி கூட பிறந்தவளா நீ?
ஏம்மா இப்படி கேக்குற?
இந்த ராத்திரியில என் வீட்டுக்காரர் இங்க வர வேண்டிய அவசியம் என்ன?
ஒன்னாலத்தாம்மா. நீ அவர்கிட்ட நடக்க வேண்டிய முறையில நடந்திருந்தேன்னா இந்த ராத்திரியில அவர் என்ன தேடி வர வேண்டிய அவசியம் வந்திருக்காதுமா.
அப்போ நான் அவர்கிட்ட சரியா நடந்துக்கலங்கிறது உனக்கு தெரியும்.
அது இப்பதான் தெரியுமா?
உன்னை பத்தி எனக்கு எப்பவோ தெரியுமே.
என்ன தெரியும்?
கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளைய கையில போட்டுக்கிறதுக்கு தானே அவ்வளவு அவசரமா போய் அவங்க வீட்டு சமையல்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன. என்னடி பசப்புற? உன் வயிற்றுல வளர்ற பிள்ளைக்கு தகப்பன் யாருன்னு எனக்கு தெரியும். ஜானகி, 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 ஜானகி.
என்னங்க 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 இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறீங்க? என் தங்கச்சி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு கமலா? எனக்கு கால் தான் நொண்டி, மனசு நொண்டி ஆயிடும். உன் தங்கச்சிக்கு ஏற்பட்டிருக்க சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருக்கு.
உங்களுக்குமா?
ஆமா, சொன்னாள்ல உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு தகப்ப யாருன்னு தனக்கு தெரியும்னு. அந்த வகையில தாண்டி எனக்கு சந்தேகம்.
என்னங்க
கேள்றி, உன்னை பெத்தெடுத்த தகப்பன் தான் உன் தங்கச்சியும் பெத்தானாங்கிற சந்தேகம் தாண்டி எனக்கு. கமலா, எதுக்கோ பொறுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த அவமானத்துக்கு பிறகும்
இந்த வீட்டுல இருக்கணுமான்னு தானே யோசிக்கிறீங்க?
அதேதான்.
எனக்கும்
பொறு பொறு, இவங்கெல்லாம் சொல்லியா நாம இங்க இருக்கோம். கமலா, சமயக்காரன மகனாவும் அவனுடைய மனைவியை தன் மருமகளாவும் மதிச்சு நடத்துற பெரிய உள்ளம் படைச்சவங்க நம்ம பெரியவரை போற இந்த உலகத்துல யாரையாவது பார்க்க முடியுமா? இவங்கெல்லாம் ஏதோ வளர்னாங்கிறதுக்காக அந்த பொன்னான உள்ளத்துல ரத்தத்தை வடிய வச்சுட்டு போகணுமா? அவர் நினைக்கிற போது எனக்கு ஒண்ணும் ஓடலையே. நான் என்ன பண்ணுவேன்? அவர் முகத்தை பார்த்து வெளியே போறேன்னு எப்படி சொல்லுவேன்?